அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து இந்த ஆன்ம கலைகளில் பகுதி இரண்டாக பார்க்க போகிறோம். இறைவனுடைய தன்மைகள் அனைத்துமே எல்லா மூர்த்திகளிடத்தும் உள்ளவனாயினும் அவர் யாவரும் படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல், அருளல் என்ற ஐந்து தொழில்களுக்குரிய ஆயுதங்களை கையிற் கொண்டிருப்பினும் அவற்றுக்கு ஒவ்வொரு மூர்த்தியும் ஒன்றை ஒன்றை மாத்திரம் அடியாரின் பொருட்டு விளக்கி காட்டுவர். அஃது அறிகுறியாக சுட்டிக்காட்டுவது யாதெனின், எல்லா மானிடத்தும் மேற்சொன்ன ஏழு கலைகள் உள்ளனவாயினும் அவற்றில் ஒன்று மாத்திரமே ஒவ்வொரு இடத்திலும் கூடுதல் விளக்கம் பெற்றதாய் மற்றவை அதற்கு சார்பாக நிற்கும் என்பதாம். அவ்விதம் முதன்மையான அதில் முதன்மையாக விளங்குவதே அவருடைய கலை எனப்படும். மனித வர்க்கத்தில் முதல் மூன்று கலையினரும் அகநோக்கில், அதாவது இன்ட்ரோவெர்டர்ஸ், அவர்கள் தம் இன்பத்திற்கு புறப்பொருட்களை நாடுவதில்லை. கடைசி மூன்று கலையினரும் புற நோக்கில், அதாவது எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ், புற உலகில் துணையின்றி அவர்கள் இன்பம் பெறார். நடுகலையில் உள்ளவர் அகத்தையும் புறத்தையும் இணைத்து நிற்பர். உணர்ச்சியை வெளி உலகப் பொருட்களை கொண்டு உருவாக்கப்படுத்துவதும் அதை உருவாக்கப்படுத்துவதும் அதை அந்த உலகப் பொருட்களை கொண்டு உருவகப்படுத்துவதும் அவர்கள் சொல்லால் கவிதையும் கல்லால் சிலையும் வர்ணத்தால் ஓவிய ஓவியத்தையும் ஒலியால் இசையையும் நடிப்பால் உணர்ச்சியையும் உருவாக்குவதில் கை தேர்ந்தவராக இருப்பர். இக்கலைஞரின் கற்பனைகளே தெய்வத்தன்மை வாய்ந்தவராயிருக்கும். மற்றவர் படைப்புகள் மட்டமாகவே இருக்கும். இந்த ஏழுவித ஆன்ம வகையின் உண்மையை அறியாமலேயே தற்கால உலகில் காணப்படும் பெருவாரியான துன்பத்திற்கும் குழப்பங்களுக்கும் குறை வாழ்க்கைக்கும் ஓர் காரணமாக இருக்கின்றன. அகநோக்கிகள் உண்மை அறியாது புறநோக்கிகளின் வேலையை பழிக்கின்றனர். அவ்வாறே புறநோக்கிகளுக்கு நடக்கின்றன. இரு வகையினரும் வயிற்று பிழைப்பின் பொருட்டு எல்லா வேலைகளிலும் ஈடுபடுகின்றனர். அதனால் தொழிலுக்கும் மனிதனுக்கும் பெருந்த பெருந்தன்மை பெருந்தன்மையின்மை ஏற்பட்டு எங்கும் குறைவாழ்க்கை நிறைந்து உலகில் அமளி குமளியாக இருந்து வருகிறது. அரசியலரும் சமயரும் எல்லோரும் மனோதத்துவ மேதையரும் ஒன்று கூடி இதனை நடுநின்று சீர்தூக்கி ஆராய்ந்து நடப்புக்கு கொண்டு வருவது கொண்டு வரும் உலக முன்னேற்றத்திற்கு தட்டுத்தடங்களின்றி நடைபெறும். இதுவரை கூறியவற்றை கற்றறிந்தவர் ஆலயம் தொழ சொல்ல செல்லும் பொழுது, அதாவது ஆலயத்திற்கு அவர் செல்லும் பொழுது கோபுரத்தை கண்டவுடன் நான் உடம்பல்ல ஆன்மா என்று நினைவு பூட்டிக் கொள்ள வேண்டும். கோபுரத்தை தாண்டி பலிபீடத்திற்கு சென்றதும் நான் இச்சை அல்ல என்று ஞாபகப்படுத்தி கொண்டு கீழே விழுந்து வணங்கும் போது தன் சுயநல இச்சைகளாகிய மிருகங்களை அங்கே பலி கொடுப்பதாக பாவிக்க வேண்டும். அதாவது நம்மளோட இச்சைகளை வந்து மிருகங்களாக எண்ணி பலி கொடுக்க வேண்டும். பின் எழுந்து நின்று கொடிமரத்தை நோக்கி நான் மனமல்ல, தத்துவங்கள் அல்ல என்று நினைவு பூட்டி கொண்டு உள்ளே செல்லல் வேண்டும். உள்ளே சென்று மூலஸ்தானத்தை தொழும்பொழுது தன்னை ஜீவான்மாவாக உணர்ந்து ஜீவான்மாவின் தன்மைகளாகிய யான் எனதென்று உணர்ச்சிகளை நீங்கி இறைவனோடு இரண்டற கலந்து இறைவனுடைய அருட்கருவியாக இறைவனுடைய அருட்கருவியாக மாத்திரமே கிடக்க ஆர்வப்படல் வேண்டும். பின்னர் வலம் வந்து அங்குள்ள மற்ற மூர்த்திகளை தொழும்பொழுது தன் இயற்கை கலை இன்னதென தெளிவாய் தெளிய முயல வேண்டும். அங்ஙனம் தெளிந்து அதற்குரிய ஆத்ம சாதனத்தையும் ஊக்கத்துடன் கையாள முயல வேண்டும். அச்சாதனமே முக்தி நெறியில் அவனுக்கேற்பட்டுள்ள குறுக்கு பாதையும் நேர்பாதையும் ஆகும். அடுத்ததா இங்ஙனம் உட்பொருள்களை ஆராயாது அதனை அனுபவத்திற்கு கொண்டு வர முயலாது ஆலயஞ் செல்வதும் தொழுவதும் அநேகமாக வீண் வேலையாக முடிகிறது. அடிக்கடி ஆலயம் செல்பவரிடத்தில் கூட தெய்வத்தன்மை விளங்கி காணாமைக்கு காரணம் இதுவே. ஒருவரிடத்தும் உடம்புகளாகிய மிருகமும் அதாவது பாசமும் ஆன்மாவாகிய ம மனிதனும் அதாவது பசுவும் ஆட்விக்கும் இறைவனாகிய பதியும் அடங்கி இருக்கின்றன. ஆலய வழிபாட்டில் ஒரே நோக்கம் மிருகத்தன்மையை ஒழித்து மனிதத்தன்மையை அடக்கி தெய்வத்தன்மையை ஒளிவீச செய்தலாகும். அதாவது ஜீவத்தன்மையை போக்கி சிவத்தன்மையை எய்தலாகும். அப்போதே பேரின்பம் கைகூடும். அல்லாதவரை அது பெறப்படாது. ஆத்மனை நேருக்கு சொந்தக்காரனாகவும் உடலை அதாவது ஆத்.